கர்த்தர் சொன்னபடியே மோசே தன் கையிலிருந்த கோலினால் நதியில் இருக்கிற தண்ணீர் மேல் அடித்தான். அப்பொழுது அது இரத்தமாய் மாறிப்போயிற்று. நதியில் இருக்கிற மீன்கள் செத்து நதி நாறிப்போயிற்று. கர்த்தர் மோசேயிடம் சொன்னபடி ஆரோன் தன் கையை எகிப்தில் உள்ள தண்ணீர்கள் மேல் நீட்டினான். தவளைகள் வந்து எகிப்து தேசத்தை மூடிக்கொண்டது. கர்த்தர் மோசேயிடம் சொன்னபடி ஆரோன் தன் கையில் இருந்த தன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடித்தான். அப்பொழுது அது மனிதர்கள் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எகிப்து தேசம் எங்கும் பூமியின் புழுதி எல்லாம் பேன்களாயிற்று. வண்டுகளால் தேசம் நிரம்பப்பட்டது. மகா திரளான வண்டு ஜாதிகள் பார்வோன் வீட்டிலும் அவன் ஊழியக்காரர் வீடுகளிலும் எகிப்து தேசம் முழுவதும் வந்து வண்டுகளாலே தேசம் கெட்டுப் போயிற்று. தம்முடைய ஜனங்கள் இருக்கும் கோசேன் நாட்டில் இந்நாளிலே வண்டுகள் வராதபடி விசேஷப்படுத்தி வித்தியாசம் உண்டாக்கும்படி கர்த்தர் செய்தார். மகா கொடியதான கொள்ளை நோய் உண்டாக்கப்பண்ணினீர். கர்த்தர் இஸ்ரவேலின் மிருக ஜீவன்களுக்கும் எகிப்தியரின் மிருக ஜீவன்களுக்கும் வித்தியாசம் உண்டாக்கப்பண்ணினார். எகிப்தியரின் மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்துப்போயிற்று. இஸ்ரவேல் புத்திரரின் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை. கர்த்தர் சொன்னபடியே மோசே ஆரோனும் சூளையின் சாம்பலை அள்ளினார்கள். மோசே அதை வானத்திற்கு நேராக இறைத்தான். அப்பொழுது மனிதர்கள் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தலமான கொப்புளங்கள் எழும்பிற்று. கொப்புளங்கள் மந்திரவாதிகள் மேலும் எகிப்தியர் எல்லோர் மேலும் உண்டானதினால் அந்தக் கொப்புளங்களினிமித்தம் மந்திரவாதிகளும் மோசேக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது. கர்த்தர் சொன்னபடி மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். இடிமுழக்கங்களையும் கல்மழையையும் அனுப்பினார். அக்கினி தரையின்மேல் வேகமாய் ஓடிற்று. எகிப்து தேசம்மேல் கர்த்தர் கல்மழையைப் பெய்யப்பண்ணினார். கல்மழையோடு அக்கினியும் கலந்து அங்கிருக்கும் மனிதர்களையும் மிருக ஜீவன்களையும் பயிர்களையும் வேலிகளையும் மரங்களையும் அழித்துப்போட்டது. மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின்மேல் நீட்டினான். கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று இரவு முழுவதும் கீழ்க்காற்றை தேசத்தின்மேல் வீசப்பண்ணினார். விடியற்காலத்திலே கீழ்க்காற்று வெட்டுக்கிளிகளைக் கொண்டுவந்தது. வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசம் எங்கும் பரப்பி எகிப்தின் எல்லைகள் எங்கும் மிகவும் ஏராளமாய் இறங்கிற்று. கல்மழையில் தப்பித்த மரங்களையும் கனிகளையும் வயல்வெளிகளையும் பட்சித்துப்போட்டது. கர்த்தர் சொன்னபடி மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் 3 நாள் மட்டுமே தடவிக்கொண்டிருக்கத்தக்கதான காரிருள் உண்டாயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்கும் அவர்கள் வாசல்களிலே வெளிச்சம் இருந்தது. 3 நாள் மட்டும் ஒருவரைக் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை.
எகிப்து தேசத்திலுள்ள மனிதர்கள் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற்பேறாயிருக்கிறவைகள் எல்லாம் அதம்பண்ணி, எகிப்து தேவர்கள் மேல் நீதியைச் செலுத்தவே நானே கர்த்தர். நடுராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைச்சன் பிள்ளை முதல் காவல் கிடக்கிருக்கும் சிறைப்பட்டவர்களின் தலைச்சன் பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கும் முதற்பேறு அனைத்தையும் மிருக ஜீவன்களையும் தலையீற்றனைத்தையும் கர்த்தர் அழித்தார். ஆமேன்.